இருப்பு உரிமை அப்படின்னு பேசும்போது கேரளால வந்து பாத்தீங்கன்னா 2005-6 வாக்குல அங்க பெண்கள் கூட்டு அப்படின்னு ஒரு சிறிய அமைப்பா வந்து இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள், முக்கியமா பெண்கள், ஏன்னா அந்த இருக்கை சட்டம் அப்படிங்கிறதே பெண்களுக்கு தொடர்பு பத்தி மட்டும்தான் பாக்குற மாதிரி இருக்கு. ஆனா அது அப்படி இல்லை அப்படிங்கிறது சட்டத்துல அப்படி ஒரு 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 பாலினம்க்கு மட்டும் உரிய சட்டம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரல. ஸோ அதுவும் நம்ம அடுத்த கட்டமா புரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஆனா இது ஒரு ஆரம்ப கட்டமான போராட்டங்கள் வந்து ஒரு பெண்களால முன்னெடுக்கப்பட்ட போராட்டமா தான் இருந்துச்சு. பெண்கள் பெண் கூட்டு அப்படிங்கிறது வந்து அங்க கேரளால ஒரு இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மத்தியில வேலை பார்க்கக்கூடிய ஒரு சிறிய அமைப்பா வந்து இந்த பிரச்சனை கொட்டியே மட்டும் தொடங்கப்பட்ட ஒரு சிறு குழுவா தான் வந்து ஆரம்பிச்சாங்க. அதுல பாத்தீங்கன்னா தோழர் விஜி அப்படிங்கிறவங்க தான் வந்து அங்க இதோட ஒரு முன்னோடியா இருந்து செயல்பட்டது. இந்த இருக்கை உரிமைக்கு முன்னாடி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவங்க இருக்கை உரிமையில இந்த போராட்டம் தொடங்கல. அதுக்கு முன்னாடி வந்து சிறுநீர் கழிக்கிறதுக்கான உரிமை அப்படிங்கறது அந்த பேரே தலைப்பே வந்து அதுக்கான சமரம் அப்படின்னு தான் வச்சு வந்து தொடங்கி அதை தான் ஃபர்ஸ்ட் முன்னெடுத்தாங்க. அந்த போராட்டம் எங்க ஆரம்பிக்குதுன்னா, இப்போ நம்ம டி நகர் மாதிரி ஒரு பாண்டி பசார் மாதிரி நெருக்கடியான ஒரு இடத்துல அங்க அதிகமான கடைகள்ல சிறு கடைகள், சிறு வியாபாரிகள் நடத்தக்கூடிய கடைகள்ல வந்து அதிக இந்த சிறுநீர் கழிக்க வசதிகளோ இல்லை ஒரு கழிவறை வசதிகளோ இல்லாம இருக்கிறதுனால பெண்கள் வந்து பெரும்பாலும் அங்க வேலை செய்யக்கூடிய பெண்கள் ஓரிரு பெண்களா இருப்பாங்க, இல்ல 10க்கும் குறைவான பெண்களா இருப்பாங்க. அவங்க வந்து பெரும்பாலும் அங்க கார்பரேஷன், அதாவது மாநகராட்சி நடத்தக்கூடிய அந்த பே அண்ட் யூஸ் டாய்லெட், அதாவது கட்டணம் கட்டி பயன்படுத்தக்கூடிய கழிவறைகளை மட்டும் பயன்படுத்த வேண்டிய சூழல் வந்து இருந்து வந்திருக்கு. அந்த மாதிரி நிலைமையில வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பெண் வந்து இப்படி ஒரு நிலைமையில இருக்கிற பெண் வந்து ஒரு கழிவறையை பயன்படுத்த போறாங்க. அந்த நேரத்துல வந்து கையில அவசரமா போக வேண்டியிருக்கு, கையில வந்து ஒரு அந்த அந்த 5 ரூபாய் 2 ரூபாய் வந்து இல்லாம இருக்குன்னு சொல்றாங்க. அதை வந்து ஏத்துக்காத அந்த கழிவறையை வந்து நிர்வகிக்கக்கூடிய வந்து ஊழியரோ அங்க கார்பரேஷன்ல இருந்து யார் அவங்க அதை வந்து பாத்துக்கிறாங்களோ அவங்க வந்து அனுமதி மறுக்கிறாங்க. அனுமதி மறுக்கிறது மட்டும் இல்லாம ஒரு தவறான தகாத வார்த்தைகளை வந்து பேசும்போது தான் அது வந்து ஒரு பிரச்சனைக்கான ஒரு தொடக்க புள்ளியா வந்து மாறுது. அவங்க அதுக்கப்புறம் இந்த விஜிங்கிறவங்க கிட்ட வந்து கொண்டு போய் புகார் சொல்லும் போது அதை ஒரு ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து ஒரு சிறிய அளவிலான ஒரு எதிர்ப்பு, ஒரு வந்து ஒரு கேள்வி கேட்கறது, ஒரு மனு கொடுக்கறதா அப்படின்னு தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு அவங்க சொல்ற வந்து கதையிலேயே பார்த்தோம்னா அவங்க முதல்ல இந்த ஒரு எதிர்ப்புக்கு வந்து யாரும் பெருசாலாம் ஆதரவு கொடுக்கல. அங்க வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் கூட வந்து பெரிய அளவுல வந்து ஆதரவு கொடுக்க தயாரா இல்லை. ஏன்னா அது வந்து அவங்க வேலை சம்பந்தமான விஷயம், வேலைக்கு வந்து உள்ள வச்சிருவாங்க அப்படிங்கிறதான ஒரு அச்சம் வந்து இருந்துட்டே தான் இருந்துச்சு. அதையும் கடந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம் 8 மாத காலம் வந்து தொடர்ச்சியா வந்து அணி திரட்டி கொஞ்சம் கொஞ்சமா வந்து முன்னெடுத்து தான் வந்து அந்த கழிவறை பயன்பாட்டுக்கான உரிமையை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் கார்பரேஷன் வந்து அவங்க கூட பேச்சுவார்த்தைக்கு வந்து ஒரு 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 3 ஆண்டு காலத்துக்குள்ள எல்லா அந்த மாதிரி சிறு கடைகள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளில் மாநகராட்சி சார்பா நாங்கள் கழிவறை கட்டி கொடுக்குறோம், அதை வந்து இலவசமா கூட பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உறுதி மொழியை கொடுத்து அதுக்கான ஒரு ஒரு பாலிசி ஒரு ஒரு கொள்கை முடிவு அமல்படுத்தி அதை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. இதுதான் அதுக்கான ஆரம்ப புள்ளியா வந்து இருந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் வந்து இந்த போராட்டம் வெற்றி பெற ஆரம்பிச்சோடனே இன்னும் மேற்கொண்ட புகார்கள் வந்து எதை ஒட்டி வருதுன்னா இந்த உட்காரக்கூடிய அமரக்கூடிய உரிமை அப்படிங்கிறத பத்தி, இருக்கை உரிமையை பத்தி வந்து புகார் வந்து அதிகமா வர ஆரம்பிக்குது. இந்த இந்த தொடக்க உரையில வந்து புரூனோ தோழர் வந்து அந்த இரு பிரச்சனைகள் பத்தி தனித்தனியா வந்து ஒரு ஒரு கண்ணோட்டம் கொடுத்திருந்தாரு. ஆனா அது என்ன நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இந்த இருக்கை உரிமை அப்படிங்கிறதும் இந்த பாலியல் துன்புறுத்தல், பணியிடத்துல பாலியல் துன்புறுத்தல், பாலியல் சீண்டல் அப்படிங்கிறதும் தனித்தனியான பிரச்சனைகளா யதார்த்தத்துல இருக்கிறது இல்லை. அது எப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு பெண் வந்து ஒரு பெண் ஊழியர் வந்து ஒரு புகார், எனக்கு வந்து ரொம்ப நேரம் நிற்க முடியல, அது வந்து எந்த காரணமா வேணா இருக்கலாம். அது வந்து அந்த பெண்ணோட தொடர்ச்சியான அந்த ஷிஃப்ட் டைமிங்கா இருக்கலாம், இல்ல அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல வந்து எனக்கு மாதவிடாய் காலமா இருக்கலாம், அதனால வந்து நான் புகார் கொடுக்க ஒரு ஓய்வு நேரம் கேட்கக்கூடிய இடத்துல இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு புகார் வந்து இந்த மாதிரி எழுப்பும் போது அவங்களுக்கு உடனடியா வந்து அந்த அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிறது முக்கால்வாசி இந்த மாதிரி ஒரு இந்த அமைப்பு சாரா தொழில் செய்யற இடங்கள்ல பாத்தீங்கன்னா சூப்பர்வைசரா இருப்பாங்க, இல்ல அந்த நிறுவனத்தோட ஷாப் ஒரு கடை ஒரு நிறுவனம் அப்படின்னா அதோட உரிமையாளரா வந்து இருக்குவாங்க, இல்லாட்டி பெரும்பாலும் வந்து சூப்பர்வைசரா இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து அவங்களோட கட்டுப்பாடு கீழே தான் வந்து வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. அந்த சூப்பர்வைசர்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஆண்களா இருப்பாங்க, அந்த உரிமையாளரும் பெரும்பாலும் ஆண்களா இருப்பாங்க. அப்படின்னு பார்க்கும்போது அவங்க இந்த மாதிரியான புகார் ஒரு எனக்கான வந்து எனக்கு இன்னைக்கு மட்டும் ஒரு ஓய்வு கொடுங்க, ஒரு எக்ஸம்ஷன் கொடுங்க, எனக்கு ஒரு இங்க இன்னைக்கு நான் வந்து இந்த ரெஸ்ட் எடுத்துட்டேன்னா நாளைக்கு வந்து நான் வந்து பண்ணி கொடுத்துறேன்னு சொன்னா கூட அதை வந்து ஏத்துக்கக்கூடிய, அதை காது கொடுத்து கேட்கக்கூடிய இடங்கள்ல வந்து பெரும்பாலும் தொழிலாளிகள் வந்து இருக்கிறது இல்லை.
அப்படிப்பட்ட புகார்கள் எப்படி வந்து பார்க்கப்படுதுன்னா, சரி நீங்க வந்து கழிவறை வந்து பயன்படுத்தணுமா, போங்க போங்கன்னு சொல்லிட்டு வந்து பின்னாடியே சூப்பர்வைசர் வந்து அங்க கூடயே நிக்கிறது. அதை வந்து டைம் வந்து கடிகாரம் வச்சு பாக்குறது. அதாவது 2 நிமிஷம் மேல எடுத்துட்டீங்களா, 5 நிமிஷம் மேல எடுத்துட்டீங்களா, இப்படி ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு நகருமே வந்து கண்காணிக்கப்படும் போது அந்த அந்த பெண் வந்து பிரச்சனையை வந்து பாலியல் துன்புறுத்தல ஆரம்பிக்கல, ஆனா அது எங்க போய் முடியும்னா பாலியல் துன்புறுத்தலா முடியுது. அந்த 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 மேலாளரோ கண்காணிப்பாளரோ வந்து கண்டிப்பா தகாத வார்த்தைகள் வந்து இந்த இந்த ஒரு கோரிக்கை வைக்கும்போது தகாத வார்த்தைகள்னால அதை வந்து திசை திருப்ப பாக்குறதோ, இல்லை அவங்கள வந்து அவமானப்படுத்துறது, அவங்கள வந்து ஒரு ரொம்ப ரொம்ப கொச்சையான வார்த்தைகள் மூலமா அவங்களோட கோரிக்கையை வந்து மழுங்கடிச்சு நான் இதுக்கு மேல நான் பேசினா வந்து எனக்கு தான் அவமானம் அப்படிங்கிற இடத்துல வந்து கொண்டு வந்து வச்சுட்டோம்னா அந்த கோரிக்கை வந்து எங்கேயுமே பெரிய ஒரு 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 வலு பெறாது அப்படிங்கிற வந்து உறுதி செய்யறதுக்கான வழிமுறையா அதை ஒரு யுக்தியா பயன்படுத்துறது வந்து இந்த பாலியல் துன்புறுத்தல், பாலியல் சீண்டலாவும் கண்டிப்பா இருக்கு. அது வந்து இந்த இந்த பிரைவசி, இந்த அக உரிமைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பிரைவசி அப்படிங்கிற இடத்துலயும் வந்து தொழிலாளிகளுக்கு இந்த அமைப்பு சாரா வேலைகள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அதோட அதோட மதிப்பையும் அதோட வந்து அருமையும் வந்து கண்டிப்பா இந்த நிறுவன மேலாளர்கள் வந்து கண்டிப்பா அதை வந்து கடைபிடிக்கிறது இல்லை. எவ்வளோ வந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வந்து இந்த இந்த ஆதார் பிரச்சனைகள் தொடங்கி வந்து பல இடங்கள்ல வந்து இந்த இந்த பிரைவசி அப்படிங்கறத பத்தி பல கோட்பாடுகளும் தீர்ப்புகளும் வந்து நம்ம வந்து வரது பார்த்துருக்கோம். ஆனா அடிப்படையான இந்த மாதிரி ஒரு ஒரு தொழில் செய்யற இடங்கள்லயோ வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல வந்து அதுவுமே மறுக்கப்படுது. அந்த அந்த அக உரிமை மீறல் அப்படிங்கிறது இறுதி கட்டமா எங்க போய் நிக்குதுன்னா அந்த பாலியல் சீண்டல், பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிறதுல அது வார்த்தைகளா இருக்கலாம், இல்ல ஒரு செயலா இருக்கலாம், அங்கதான் போய் முடியுது. அதனால இந்த இரு பிரச்சனைகளுமே, அதாவது எனக்கு வந்து ஒரு ஒரு சுயமரியாதை கொண்ட ஒரு ஒரு பணியிடம் அப்படிங்கிறதும், அது பாலியல் சீண்டலா தொடங்காம இருந்தா கூட அதுல வந்து அந்த அம்சமும் வந்து சேர்ந்து இணைந்து வருது அப்படிங்கிறது அதிகமா வந்து இந்த அமைப்பு சாரா தொழில் இடங்களை பார்க்க முடியுது. அதனால இரு பிரச்சனைகளுமே வேற வேற துருவங்கள்ல இருந்து பேச வேண்டிய விஷயமே இல்லை. இரண்டுமே வந்து இணைஞ்சு வந்து நிறைய இடங்களை பின்னி பிணைஞ்சு இருக்கிறத வந்து அதிகமா பார்க்க முடியுது. ஸோ நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி இந்த இந்த கேரளால வந்து ஏற்பட்ட இந்த பிரச்சனை தான் அது ஒரு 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 கட்டத்துல வந்து ஒரு பெரிய போராட்டமா மாறி அதுக்கப்புறம் இந்த இருக்கை உரிமை அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு 3 மாத காலம் வந்து ஒரு பரந்தப்பட்ட, அதாவது இந்த கழிவறை உரிமையாச்சும் ஒரு சிறிய அளவுல சிறு பகுதிக்கான போராட்டமா இருந்திருக்கு. ஆனா கழிவறை இருக்கை உரிமை அப்படிங்கிற போராட்டம் வந்து பெரிய அளவுல பரந்தப்பட்ட போராட்டமா மாறி பல பெண் அமைப்புகள், பெண்கள் உரிமைக்கான அமைப்புகள்லாம் சேர்ந்து அதை வந்து முன்னெடுத்து அதை வெற்றிகரமா வந்து அமல்படுத்தக்கூடிய இடத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கும் முன்னாடி, அதாவது பல ஆண்டுகள் காலம் முன்னாடி, அதாவது இந்த இருக்கை உரிமை வந்து இப்போ தோழர் சொன்ன மாதிரி நம்ம பின்தங்கிய இடத்துல இருக்கும்போது நமக்கு இந்த உரிமையை வந்து வென்றெடுக்கிறதே வந்து பெரிய சவாலாகவும் பெரிய ஒரு ஒரு போராட்டமாகவும் இருக்கும்போது நூறாண்டு காலங்கள் முன்னாடி, அதாவது இந்த நம்ம ரஷ்ய புரட்சி இந்த காலகட்டத்துல பார்க்கும்போதே எப்போ இந்த சிகாகோ பெண்கள் பேரணி, இந்த மாதிரி அந்த மேடே தொடக்கம், இதெல்லாமும் வந்து இந்த ஒரு ஒரு சுயமரியாதை கொண்ட பணியிடம் அப்படிங்கிறத ஒட்டியே நிறைய கோரிக்கைகள் வந்து வந்திருக்கு. அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். நம்ம நிறைய வரலாற்று ரீதியா நம்ம அதை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சிருப்போம். அந்த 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 பணியிட சுயமரியாதை அப்படிங்கிறதுலையும் நூற்றாண்டு காலம் முன்னாடி கூட வந்து இந்த மாதிரியான கோரிக்கை, அதாவது இருக்கை உரிமை, அதுவும் குறிப்பா வந்து பெண்களுக்கு மாதவிடாய் காலங்கள்ல இல்லை அவங்களுக்கும் தனிப்பட்டு ஏற்படக்கூடிய உடல் ரீதியான உபாதைகளுக்கு வந்து சரி செய்யக்கூடிய விதத்துல வந்து ஒரு பணியிடத்தை வந்து அமைச்சு கொடுக்கறது அப்படிங்கிறத பத்தி நிறையவே வந்து நிறைய போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப முன்னாடி போய் பார்த்தோம்னா கூட ஒரு நூறாண்டு காலம் முன்னாடி ஐரோப்பால அதிகமா இப்போ நம்ம வந்து இப்போ இந்த இந்த தொழிலாளர் உரிமைகள் பத்தி பேசும்போது அதிகமான நம்ம ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வந்து ஐரோப்பால நடந்த போராட்டங்களும் அங்க வந்த சீர்திருத்தங்கள், அதுக்கப்புறம் சட்டங்களா மாறி அதை ஏற்படுத்த தாக்கம், இதுதான் வந்து அதுக்கப்புறம் இந்த மூன்றாம் உலக நாடுகளுக்கும் அது ஒரு மாதிரியா வந்து இருந்திருக்கு. ஐரோப்பால ஒரு 150 120 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட வந்து ஆய்வாளர்கள், அதாவது தொழிலாளர்களை பத்தி ஆய்வு செய்யக்கூடியவங்க, இந்த இருக்கை அப்படிங்கிறது ஏன் அவசியம், அந்த இருக்கை இல்லாம அதிக நேரம் நின்று வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் பத்தி ஆய்வு செய்து அதை வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நம்ம வந்து இந்த 2022ஆம் ஆண்டுல வந்து பேசக்கூடிய கோரிக்கை வந்து ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருந்தே ஒரு கோரிக்கையா எழுந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து இங்க கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ நம்ம தமிழ்நாட்டு சூழலுக்கு வந்தோம்னா குறிப்பா இங்க இந்த கோவிட் காலகட்டத்திலாம் வந்து இந்த இருக்கை உரிமை, அதுவும் பார்த்தோம்னா அதுக்கு ஒரு அரசியல் பின்னணியும் இருக்கு. ஏன்னா கேரளா அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த போன தேர்தல், அதாவது இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி தான் வந்து இதை பத்தின விவாதங்கள் அதிகமா வந்து ஏற்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப பல ஆண்டுகளா வந்து இந்த லேபர் வெல்ஃபேர் போர்டு வந்து கன்வீன் பண்ணாம இருந்திருக்காங்க. ஒவ்வொரு தொழிலாளர் பிரிவினருக்கும் வந்து ஒரு சட்டப்பூர்வமான ஒரு நல வாரியம் அப்படிங்கிறது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. நம்ம அட்லீஸ்ட் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 19, 22 தனியான நல வாரியங்கள் வந்து ஒவ்வொரு வகுப்புக்கும் வந்து இயங்கிட்டு வரதை பார்க்கலாம். ஆனா இந்த பிரச்சனைகளை பேசக்கூடிய இடத்துல பொதுவான ஒரு லேபர் வெல்ஃபேர் கமிட்டி அப்படின்னு ஒண்ணு இதுக்கு தலைமை தாங்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அவங்களோட பங்கு வந்து அது முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு. ஏன்னா அதுலதான் வந்து தொழிலாளர் பிரதிநிதிகள் அவங்க சார்ந்த கோரிக்கைகளை வச்சு முன் வச்சு பேச முடியும். அங்க வந்து இந்த லேபர் தொழிலாளர் நலத்துறை சார்ந்த அதிகாரிகள், அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து உட்கார்ந்து செவி கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு அமைப்பா வந்து அது செயல்பட வேண்டிய அவசியம் வந்து நம்ம மாநிலமா இருந்தாலும் சரி, பக்கத்து மாநிலங்கள்லயும் அது வந்து ஒரு தேவை வந்து கண்டிப்பா இருந்துட்டு இருக்கு. ஆனா இத சரியா செயல்படுத்தாம இருந்திருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம பல காலமா ஒரு குற்றச்சாட்டா வச்சுட்டு வந்திருக்கோம். ஏன்னா அது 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 எந்த ஆளும் அரசாங்கமா இருந்தாலும் சரி, இந்த தொழிலாளர் நல வாரியங்கள் அதோட கூட்டங்கள் அப்படிங்கிறது ஒரு பேரளவிலான ஒரு கூட்டங்களா மட்டுமே வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அதுக்கான சரியான ஒரு சந்திப்புக்கான அந்த மீட்டிங் மினிட்ஸ், என்ன தீர்மானங்கள் போட்டாங்க அப்படின்லாம் எதுவுமே வந்து ஒரு பொது வெளியில வந்து யாருமே பதிவு செய்யறதில்லை. இந்த பின்னணிலாம் வந்து இந்த தேர்தலுக்கு முன்னாடி சில மாதங்களுக்கு முன்னாடி ILO, அதாவது சர்வதேச தொழிலாளர் அமைப்புல இருந்து அவங்களோட டெலிகேட்ஸ் அமைச்சு நாங்க சில விஷயங்களை வந்து அன்ஆர்கனைஸ் செக்டர், அதாவது அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான பணியிட பாதுகாப்பு, பணியிட உரிமைகள் பத்தி ஒரு ஆய்வுக்கான ஒரு முயற்சி வந்து எடுக்கிறதுக்கான பணிகள் வந்து நடந்திருக்கு. அங்கிருந்து டெலிகேட்ஸ், அதாவது ஃபாரின் டெலிகேட்ஸ் வந்து வரும்போது அந்த ஒரு நெருக்கடியில மட்டும்தான் வந்து இங்க நம்ம உடனே வந்து ஒரு வெல்ஃபேர் போர்டு மீட்டிங் வந்து கூட்டணும். முக்கியமா அதுல வந்து இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பிரச்சனையை பத்தி நம்ம வந்து என்னென்ன முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற விவாதங்கள் வந்து அரசாங்கத்துல இருந்து அப்பதான் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. அதை வாய்ப்பாக பயன்படுத்தி நம்ம தொழிற்சங்கங்கள்லாம் வந்து அங்க போய் வந்து இந்த ஒரு கோரிக்கை, ஏன்னா அப்பதான் வந்து எதேச்சியா கேரளா அரசாங்கமும் இந்த இப்படி ஒரு முயற்சி எடுத்ததுனால அதே ஒரு முன்னோடியா வந்து முன் உதாரணமா காட்டி நமக்கும் நம்ம மாநிலத்திலும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இருக்கு, அதனால இங்கேயும் வந்து அதுக்கான ஒரு சீர்திருத்தம் வந்து கொண்டு வரணும், திருத்தம் சட்ட திருத்தத்திலேயே வந்து அதை மாற்ற முடியும்னா அதை வந்து இப்பவே அமல்படுத்த வேண்டியிருக்கு அப்படின்னு சுட்டி காட்டி ஒரு கோரிக்கையை வந்து வச்சு விவாதம் பண்ணி வந்து வந்ததுதான் இந்த ஒரு இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த 2021 வந்த சட்ட திருத்தமா இருந்திருக்கு. அதுக்கு பிறகும் வந்து இது வந்து அதிமுக அரசு இருந்தப்போயே வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து அப்படியே கிடப்புல போடப்பட்டிருக்கு. தேர்தலுக்கு பிந்தைய காலகட்டத்துல இது ஒரு முன் உதாரணமா வந்து நம்ம ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கோம். அதனால வந்து நம்ம இதை பயன்படுத்தி இதை ஒரு பெரிய ஒரு வெற்றி செயல்பாடா வந்து காட்டலாம் அப்படிங்கிற வந்து ஒரு முடிவெடுத்து இந்த அமைச்சர்கள்லாம் இப்போ அதுக்கான என்னென்ன பண்ணணுமோ செஞ்சிருக்கிறதா தெரியுது. ஆனா இன்னுமே வந்து அந்த செப்டம்பர் 2021 வந்து ஏற்படுத்தப்பட்ட திருத்தம் அது சட்டமன்றத்துல வந்து எல்லாரும் அதை ஏத்துக்கிட்டாங்க, எந்த எதிர்ப்பும் வரல. ஆனாலும் இன்னும் அதை நோட்டிஃபை பண்ணி ஒரு திருத்தமா அமல்படுத்தக்கூடிய இடத்துல வந்து கொண்டு வந்த மாதிரி தெரியல. இது வந்து இதோட சட்ட பின்னணிக்கான விஷயங்கள் வந்து நான் சொல்ல விரும்பினது. இப்போ சட்டத்துக்குள்ள போனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு தனி பிரிவா, அதாவது இந்த ஷாப்ஸ் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ், கடைகள் மற்றும் நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள் அப்படிங்கிற சட்டத்துல அது பொதுவா என்னென்ன என்னென்ன விஷயங்களை வந்து தீர்க்கணும் அப்படின்னு சட்டம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடைகள் நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கான வேலை நேரம், வேலை பாதுகாப்பு, அதாவது அவங்கள வந்து வேலையை விட்டு எடுக்கிறத வந்து தடுக்கிறதுக்கான சில, அதாவது எந்த காரணமும் இல்லாம எந்த முன்னறிவிப்பும் இல்லாம இருக்கக்கூடிய போக்குகளை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில வந்து அந்த பிரிவு எல்லாமும் அதுல இருக்கு. அது இல்லாம வந்து ஊதியம் எப்போ கொடுக்கப்படணும், அந்த ஊதியம் வழங்கக்கூடிய காலகட்டம் என்ன, அந்த அந்த காலகட்டம் தாண்டி போயிடுச்சுன்னா அதுக்கான அபராதம் என்ன அப்படிங்கிறதுலாம் வந்து அதுல வந்து தனி பிரிவுகள்லாம் வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த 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 சட்டம் கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இந்த சட்டத்துக்கான தேவை எங்க வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 80கள்ல 60கள் 80கள்ல வந்து அதிகமான இந்த தொழிற்சாலைகள் சார்ந்த அதிகமான இந்த டிஸ்பியூட்டு, நிறைய போராட்டங்கள், ஸ்ட்ரைக்கு, வேலை நிறுத்தம், இதை ஒட்டி வந்து இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட், அதாவது தொழில் தாவா சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. ஆனா அது வந்து இந்த ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸ், அதாவது நீல உடை அணியக்கூடிய வந்து ஒர்க்கர்ஸ்க்கு மட்டும் அது பொருந்தும். ஆனா வந்து இந்த ஒயிட் காலர் ஒர்க்கர்ஸ், அதாவது நம்ம நம்ம சூழல்ல சொல்ல போனா அது வந்து இந்த மாதிரி கடைகள்ல பணியாற்றக்கூடியவங்களா இருக்கலாம், இல்ல ஒரு கார்பரேட் ஆஃபீஸ்லயுமே கூட வேலை செய்யக்கூடியவங்க. ஆனா அவங்க மேனேஜராவோ இல்ல மேல் அதிகாரியா இல்லாம ஊழியரா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு வந்து இந்த இந்த டிஸ்பியூட் ஐடி ஆக்டுக்கு கீழே பாதுகாப்பு எதுவும் இல்லை அப்படிங்கிற பிரிவை சேர்ந்தவங்களா இருக்கும்போது அவங்களுக்கு தனி சிறப்பான சட்டம் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல தமிழ்நாட்டுல வந்து அதுக்கான ஒரு பெரிய முயற்சி வந்து அந்த காலகட்டத்துல இருந்திருக்கு. குறிப்பா சொல்ல போனா அதுல முக்கிய பங்காற்றியவரே வந்து ஒரு ஒரு இதே மாதிரி ஒரு ஒயிட் காலர் ஒரு ஒர்க்கரா இருந்து அவர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டு அந்த வேலை திரும்ப பெற்ற பிறகும் வந்து நான் வேலைக்கு போகல, நான் முழு நேரமா வந்து இந்த சட்ட போராட்டம், அப்புறம் என்ன அவரை மாதிரியே பாதிக்கப்படக்கூடிய தொழிலாளர்களுக்கு அதிகமான ஒரு பாதுகாப்பு வழங்கக்கூடிய சட்டம் வந்து தேவை அப்படிங்கிறதுல ஒரு முன்முயற்சி எடுத்து அதை வரைவா வந்து அப்போ இருந்த கவர்மெண்ட் கிட்ட வந்து அதை வந்து சப்மிட் பண்ணி அதை ஒரு சட்டமா வந்து அமல்படுத்த வேண்டிய எல்லா அழுத்தமும் கொடுத்து அவர் வந்து உறுதி செஞ்சிருக்காரு. ஸோ அவரோட ஒரு தனிப்பட்ட நபரோட போராட்டம் மூலமா ஆரம்பிச்சதுதான் இந்த ஷாப் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் ஆக்டும். அது பிற்காலத்துல வந்து பல துறைகள்ல இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு நிறைய பலன்கள் கொடுத்துருக்கு. ஆனாலும் அதுல இந்த மாதிரியான குறைபாடுகள் வந்து எங்க பார்க்கணும் அப்படின்னா, அந்த வேலை நேரம், வேலைக்கான வேலைக்கு பொருத்தமான ஊதியம், அந்த ஊதியம் வழங்கக்கூடிய காலகட்டம், இதெல்லாம் வந்து உறுதி செய்யற அதே நேரத்துல இதை வந்து அமல்படுத்தாம இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு பெரிய அளவுல தண்டனை அபராதங்கள் அப்படிங்கிறது வந்து செயல் அளவுல பெரும்பாலும் இல்லாம தான் இருக்கு. அதுல அதிகபட்சமா பார்க்க போனீங்கன்னா நீங்க வந்து ஒரு மேல்முறையீடு அப்பீல் அப்படிங்கிறதுனா உங்களை வேலையை விட்டு எடுத்துட்டாங்கன்னா ஒரு அப்பீல் அப்படிங்கிறது போட்டு அதை வந்து நம்ம வந்து வாதாடி திரும்ப வேலையை பெறக்கூடிய நிலைமையில வந்து நம்ம இருப்போம் அப்படிங்கிறது தான் ஒரு அதிகபட்சமான ஒரு நிவாரணமா வந்து அதுல இருந்துட்டு வருது. அதை தாண்டி அதுல இருக்கிற ஒவ்வொரு பிரிவையும் செயல்படுத்த வேண்டிய கண்காணிப்பு ஒரு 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 பொறி அமர்வு வந்து இங்க பெருசா வந்து இருந்திருக்கா அப்படின்னா பல ஆண்டுகளா வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து அரசாங்கம் வந்து யார இன்ஸ்பெக்டரா போடணும், அவங்க வந்து ஒரு அங்க கண்காணிப்பு மேற்கொள்றதுக்கோ இல்லை அதை என்ஃபோர்ஸ் பண்றதுக்கோ செயலாற்றம் வந்து உறுதி செய்யறதுக்கோ யாரை வந்து இன்ஸ்பெக்டரா போட்டு ஒவ்வொரு துறைக்கும் வந்து அதை தனித்தனியான ஒரு அதிகாரிகளை நியமிச்சு அவங்க போய் வந்து ஒவ்வொரு துறைக்கு எத்தனை நிறுவனங்கள் வருதோ, எத்தனை கடைகள் வருதோ, எத்தனை ஒவ்வொரு பகுதியா வந்து பிரிச்சு அதை வந்து கண்காணிச்சு அங்க உள்ள எல்லா அக்கௌண்ட்ஸ் புக்ஸ் எல்லாம் சரியா இருக்கா, இந்த சட்டப்பிரிவுகள்லாம் வந்து செயல்படுத்தப்படுதா அப்படிங்கிறத வந்து அந்த வகையிலான ஒரு அமலாக்கம் வந்து கண்டிப்பா இங்க ஒரு ஒரு குறையாவே வந்து இருந்திருக்கு. அதோட நீட்சியா வந்து இப்போ இந்த சட்ட திருத்தம் வந்த பிறகும் அதை வந்து எவ்வளவு தூரம் அமலாக்கப்படும் அதுக்கான அத இப்போ தோழரே சொன்ன மாதிரி இப்போ கோவிட் காலகட்டத்துல வந்து ஒரு மாஸ்க் போடல, ஒரு வெளியே வந்து ஒரு சமூக இடைவெளி வந்து நம்ம கடைபிடிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு வந்து எவ்வளவு கராரா, எவ்வளவு கரார் மட்டும் இல்லை, எவ்வளவு வந்து ஒரு வயலண்டா வன்முறையை வந்து கையாண்டு வந்து அமல்படுத்தக்கூடிய இடங்கள்ல வந்து காவல்துறை வந்து கண்டிப்பா இருக்கு. இங்க அப்கோர்ஸ் இங்க காவல்துறை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு நம்ம கோரிக்கை வந்து வைக்க தேவையில்லை. அதுக்கான அதிகாரிகள் வந்து அந்த சட்டத்துக்கு கீழே வந்து நியமிக்கப்படணும், பட்டிருக்காங்க, காகிதம் அளவுல வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா செயல் அளவுல உண்மையில வந்து அவங்களால எவ்வளவு தூரம் அதை வந்து ஒரு ஒரு உறுதியா செய்ய முடியுது அப்படிங்கறதான் இங்க வந்து கேள்விக்குறியா இருந்துட்டு வருது. அதேதான் இந்த சட்ட திருத்தம் கீழேயும் வந்து இப்போ அந்த இருப்பு உரிமை அப்படிங்கிறத வந்து மீறி மீறி வந்து ஒரு நிறுவனம் செயல்படுது அப்படின்னா அவங்களோட லைசன்ஸ் வந்து பறிக்கப்படுமா, இல்ல அவங்கள வந்து அபராதம் வந்து எவ்வளவு விதிக்கப்படும், இல்ல அவங்களுக்கு என்ன கான்சிக்வன்ஸ் வந்து இருக்கும். அவங்க ஒரு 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 தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை வந்து உணர்ந்து திருத்தணும் அப்படிங்கிற இடத்துல அவங்களே சுயமா உணர்ந்து கண்டிப்பா அதை செய்ய போறது இல்லைன்னு நல்லாவே தெரியும். தொழிலாளர் ஒரு ஒரு ஊழியருக்கும் ஒரு தொழிலாளருக்கோ இல்லை வந்து அவங்க முதலாளிக்கோ இருக்கக்கூடிய உறவு வந்து அப்படிதான் இருக்கும். அந்த பேலன்ஸ் ஆஃப் பவரை வந்து சரி செய்யக்கூடிய இடத்துல அரசாங்கம் தான் வந்து ஒரு மூன்றாம் தரப்பா இருக்கும்போது அரசாங்கம் உறுதியா யார் பக்கம் நின்று இதை வந்து அமல்படுத்துவாங்க அப்படிங்கிறது அதுக்கான ஒரு ஒரு வரையறையை வந்து தெளிவா கொடுக்கலாம் அப்படிங்கிறது இதுல ஒரு கோளாறா வந்து நம்ம சொல்லலாம். சட்ட அந்த அந்த பிரிவு திருத்தம்குள்ளேயும் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறுவனம் வந்து இதை வந்து ஒரு இருக்கை உரிமையை வந்து உறுதிப்படுத்தணும். ஆனா அந்த தொழிலாளிக்கு வந்து அந்த இருப்பை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு வந்தா வந்து அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு அது ஏதோ ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மொழியில வந்து கொடுக்கறது ரொம்ப ஒரு வினோதமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா இது திருத்தம், அதை வந்து அதை வந்து எனக்கு நியாயமா சேர வேண்டிய உரிமை, அந்த உரிமை மறுக்கப்படும் போது நான் வந்து நீதிமன்றத்தையோ இல்லை ஒரு தொழிலாளர் அதிகாரியோ அணுகி நான் வந்து அந்த உரிமையை வந்து வென்றெடுக்கலாம் அப்படிங்கிற அந்த உத்தரவாதமா இல்லாம இது வந்து நீங்க உங்களுக்கான வாய்ப்பு அமையும் போது பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது. அந்த வாய்ப்பு கொடுக்குற இடத்துல யார் இருப்பாங்க, அந்த வாய்ப்பை வந்து யார் ஏற்படுத்தி கொடுப்பாங்க, என்னால வந்து என்னோட வேலை சூழலை வந்து நான் தீர்மானிக்க முடியுமா, இல்லை அந்த நிறுவன உரிமையாளரும் ஒரு சூப்பர்வைசர் தீர்மானிப்பாரா அப்படிங்கிறது தான் இங்க கேள்விக்குறியா இருக்கு. அதை கவனத்துல எடுத்துக்காம இதை வந்து ஒரு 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 கண்மூடித்தனமா சில சில வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி சட்ட திருத்தம் கொண்டு வந்த மாதிரியும் இதுல வந்து சில கோளாறுகள் வந்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அதனால வந்து இறுதியா நான் ரெண்டு விஷயங்கள் இங்க சொல்லணும்னு நினைச்சேன். இந்த சட்ட திருத்தம் வந்து கண்டிப்பா ரொம்ப ஒரு கால பொருத்தமான ஒரு திருத்தமா தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஆனா அதே நேரம் அதை இன்னும் எப்படி வந்து செழுமைப்படுத்தலாம், அதை அமல்படுத்தக்கூடிய இடத்துலயும் சரி, அதை வந்து ஒரு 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 உரிமையா, அதை வந்து ஒரு காகிதத்துல இருக்கக்கூடிய ஒரு உரிமையாவும் சரி, அதோட மொழிய அதோட தன்மையை வந்து இன்னும் எப்படி வலுப்பெற செய்யலாம், அதுல வந்து தொழிலாளர்களோட ஒரு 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 கருத்துகளும் அவங்களோட குரலும் வந்து அதை பிரதிபலிக்குதா அப்படிங்கிறத வந்து உறுதி செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி அதை அமல்படுத்த சட்டம் இயற்றப்பட்டு அமல்படுத்த வேண்டிய இடத்துல வந்து ஒரு நிறுவனம் இருக்கும்போது அவங்களுக்கான உண்மையான அபராதங்களோ உண்மையான கான்சிக்வன்ஸோ என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் அதுல வந்து தெளிவுபடுத்தணும். அந்த தெளிவின்மையினால வந்து பல பேர் இதனால பலன் பெறாம போயிடுவாங்களோ, இல்ல அந்த உரிமையை வந்து மறுக்கப்பட்டு மறுபடியும் வந்து எந்த இடத்துல ஆரம்பிச்சாங்களோ அங்கேயே போய் வந்து நிற்க வேண்டி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்து கண்டிப்பா வர செய்யுது. அதனால இந்த நிறுவனங்களுக்கான ஒரு ஒரு அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிறத வந்து இந்த சட்டம் உறுதி செய்யும் அப்படின்னா கண்டிப்பா அதோட மொழியை வந்து இன்னும் சீர் செய்ய வேண்டியிருக்கு. அதோட என்ஃபோர்ஸபிலிட்டி, அதாவது அமலாக்கத்தன்மை அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பா சீர் செய்ய வேண்டியிருக்கு. இது ரெண்டையும் வந்து கண்டிப்பா நம்ம போராட்டங்கள் மூலமா நம்ம அழுத்தம் கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்தோம்னா கண்டிப்பா போராட்டங்கள் முன்னெடுத்து நம்ம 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 குரலை வந்து தொழிலாளர்கள் குரலா வந்து நம்ம அவங்க செவிக்கு கொண்டு போய் சேர்க்கறது நமக்கு ஒரு பெரிய கடமை இருக்குன்னு நினைக்கிறேன்.